DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இசைத்துறையில் பல காலங்கள் கடந்த ரீதியிலும் பல படைப்புகள் மூலம் சாதனை புரிந்தவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆரம்ப காலகட்ட இசை என்பது சாதாரணமாக எடுக்கப்படவில்லை. தொழில்நுட்பங்கள் அதிகமாக எட்டி பிடிக்காத ஒரு காலகட்டத்தில் இசைக்கு எந்தவித ஒரு சிரமமும் இல்லாமல் மக்களுக்கு பிடித்த வகையில் இசை அமைப்பது என்பது ஒரு சவால் அப்படின்னு சொல்லலாம். இந்த சவாலில் வெற்றி பெற்ற இசையமைப்பாளர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்க மனசுல நிறைய பேரோட பட்டியலை எடுவீங்க. ஆனால் அந்த காலத்துல நிறைய இசையமைப்பாளர்கள் வலம் வந்த ஒரு காலகட்டம். டிஜி லிங்கப்பா அவர்களுடைய பாடல் அப்படின்னா அதுல ஒரு புதுமை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குறைவான திரைப்படங்களுக்கு தான் இசையமைச்சிருக்காங்க. ஆனால் தரமான நிறைவான இசையை கொடுத்திருக்காங்க. பல இசை வாத்திய கருவிகளை வாசிக்கக்கூடிய ஒரு ஆளுமை இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லிங்கப்பாவினுடைய பெற்றோர்கள் கோவிந்த ராஜுலு மற்றும் கௌரி அவர்கள். திருச்சியில பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா வந்து ஒரு இசை வாத்தியங்களை இசைக்கக்கூடிய ஒரு கடை நடத்திட்டு வந்திருக்காங்க. இதுல என்ன சிறப்பு அப்படின்னா அவங்களுடைய அப்பாவுக்கு இசைத்துறையில் அதிக ஆர்வம் இருந்தது, சங்கீதத்தில் அதிக ஒரு பற்று இருந்தது. கே பி சுந்தராம்பாள் அவர்களுக்கே இசை கற்றுக் கொடுத்ததாகவும் நாடகங்களை நடத்தி சிறப்பித்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இங்க வந்து அவங்களுடைய மகன்கள் பார்த்தீங்கன்னா டிஜி லிங்கப்பா அவர்கள் கூட அப்பாவினுடைய கடையில வந்து அப்பாவுக்கு ஒரு உதவியாக இருப்பது ஒரு வலிமையான விடயம். இந்த நேரத்துல அங்கே இருக்கும் இசை கருவிகளை எல்லாம் எடுத்து தானும் வாசித்து பழகிய ஒரு காலகட்டம். அதனாலதான் இவருக்கு வந்து சினிமா துறையில எல்லா வாத்தியங்களையும் வாசிக்கக்கூடிய நுணுக்கங்களையும் பழகி கொள்வதற்கு ஒரு ஏதுவாக இருந்தது அப்பாவினுடைய கடையினுடைய ஆரம்பம். ஆனால் கோவிந்தராஜலு அவர்களுக்கு வந்து அந்த அவர் நடத்திய அந்த கடையாக இருக்கட்டும், அவர் நடத்திய அந்த நாடகமாக இருக்கட்டும், பெரிய அளவு வருமானத்தை ஈட்டி கொடுக்கவில்லை. கொஞ்சம் கையை கடிச்சது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வருமானம் குறைந்த அளவில் அமைஞ்சதுனால என்ன பண்ணலாம் அப்படின்னு அடுத்த கட்ட நகர்வு யோசிக்கிறாங்க. குழந்தைகளுடைய எதிர்காலம் யோசிக்கப்படுகிறது. அவங்களுக்கு ஒரு வலுவான ஒரு எதிர்காலத்தை அவங்க வந்து நிறுவி கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது சென்னைக்கு போகலாம். திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி குடும்பம் வர ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு தங்களுடைய வாழ்வாதாரத்தை தேடி சென்னைக்கு குடும்பமாக வராங்க கோவிந்தராஜலு குடும்பம். இதில் வந்து டிஜி லிங்கப்பா அவர்கள் சென்னைக்கு வரும்பொழுது அவருக்கு வந்து நாடகத்துறை, திரைப்படத்துறையிலே தன்னுடைய கலை ஆற்றலை வெளிப்படுத்தணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து காமதேனு அப்படின்ற ஒரு திரைப்படம் படமாக்கப்படுகிறது. இயக்குனர் சுப்பிரமணியம் அவருடைய சகோதரர் விஸ்வநாதன் அவர்களுடைய ஒரு தயாரிப்பில் அந்த படம் வெளிவருது. அப்போது அந்த படத்துக்கு வாய்ப்பு தேடி போகிறாங்க. அங்கே வந்து விஸ்வநாதன் அவர்கள் இருக்கிறாங்க. லிங்கப்பா அவர்களை பாட சொல்கிறாங்க. பாட சொல்லும் பொழுது இவரும் பாடி காட்டுறார். சரி, என் கூடவே இருங்க, கொஞ்ச நாளைக்கு இப்படி தொடர்ச்சியாக இருங்க, உங்களுக்கு படத்தில் வாய்ப்பு தாரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதங்கள் உருண்டோடி கொண்டிருக்கின்றன. நான்கு ஐந்து மாதங்கள் உருண்டோடி விட்டது. இப்போ வீட்டிலையும் கஷ்டம் இருக்குது. தன்னுடைய உழைப்பை அதிகமாக ஏற்படுத்தி கொண்டால்தான் வீட்டினுடைய கஷ்டத்தை கொஞ்சமாக தீர்த்து வைக்க முடியும். அப்போ என்ன பண்ணலாம், தொடர்ச்சியாக எப்படி இருக்கிறது, இதுலேருந்து நம்ம விலகிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பட வாய்ப்பு தனக்கு கிடைக்கவில்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது சங்கீதத்தில் சரணடைந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு லிங்கப்பா அவர்கள் முடிவு பண்ணுறாங்க. அப்போது இந்த காமதேனு படத்தில் பார்த்திங்கன்னா எஸ் பாலச்சந்தர் அவர்கள் நடிக்கிறாங்க. நடிக்கும் பொழுது அவருக்கு எத்தனை வயது தெரியுமா? பதினான்கு வயது. அதே வயது தான் லிங்கப்பா அவர்களுக்கும். ஆனால் அவருக்கு அந்த நடிக்கும் வாய்ப்பு அந்த படத்திற்கு அவருக்கு கொடுக்கப்படவில்லை என்பது மனதளவிலே ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் சங்கீதம் அவரை அரவணைத்துக் கொண்டது. அப்போது கோபால் சர்மா, காமேஸ்வர சர்மா என்கிற சகோதரர்கள் வந்து மயூரா ஃபிலிம்ஸ் ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு இசைக்குழு வந்து சென்னையில் அமைத்து அவங்க நடத்திட்டு இருக்க அந்த காலகட்டத்தில் சர்மா பிரதர்ஸ் அப்படின்ற இதில் வந்து Tamil தெலுங்கு திரைப்படங்களுக்கு கிராமஃபோன் ரெக்கார்டுகளுக்கு வாசிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போது லிங்கப்பா அதில் சேர்ந்து மேண்டலின், கிட்டார், ஹார்மோனியம் இதையெல்லாம் அவங்க வந்து வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. தியாகராஜ பாகவதர் அவர்களுடைய அசோக் குமார் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு அவருக்கு பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. மாதம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது ரூபாய் தான் சம்பளம் அவருக்கு. சில நாட்கள் காலையில் தொடங்கும் ஒலிப்பதிவு விடிய விடிய நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் லிங்கப்பா ஒரு நாள் தனிப்பட்ட முறையில் ஜெமினி ஸ்டுடியோவில் வாசிக்க சென்ற பொழுது வனமோகினி அப்படின்ற ஒரு படம் உருவாகிட்டு இருக்கு. அதனுடைய இசையமைப்பாளர் பார்த்திங்கன்னா சி ராமச்சந்திரா. வாசிக்க வந்த இசைக்கலைஞர்கள் எல்லோரும் நாற்பது வயதை கடந்திருந்தார்கள். லிங்கப்பாவிற்கு பார்த்திங்கன்னா பதினான்கு வயது தான். சின்ன பையனை போய் என்ன பாடலுக்கு கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு ராமச்சந்திரன் அவர்கள் கொஞ்சம் சத்தமாக அதட்டி கேட்குறாங்க. வாசிப்பதற்கு வயதா வரம்பா என்று மனம் தளர்றாரு லிங்கப்பா அவர்கள். அப்போது இசையமைப்பாளர் டி ஏ கல்யாணத்தின் அழைப்பு வந்தது. சேலத்துக்கு சென்று மாடர்ன் தியேட்டர்ஸில் இசைக்குழுவில் லிங்கப்பா சேர்க்கப்பட்டாங்க. மாதம் அறுபது ரூபாய் சம்பளம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அப்போ மாடர்ன் தியேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா T R Papa, K V Mahadevan, லிங்கப்பாவிற்கு இடையில வந்து ஒரு நெருங்கிய நட்பு ஏற்பட்டதாகவும், பாப்பாவுக்கும் லிங்காவுக்கும் இணைந்து கே வி எம் அவர்களை இசையமைப்பாளராக முன்னிறுத்தினாங்க அப்படின்ற ஒரு விடயமும் சொல்லப்பட்டிருக்கு. சில ஆண்டுகளுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வந்து சென்னை திரும்பிய லிங்கப்பா அந்த நேரத்தில் வந்து சுதர்சனிடம் பணியாற்ற ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ரீவள்ளி படத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த ஒரு ஸ்ரீவள்ளி படத்தில் வாசிக்க வாய்ப்பு கிடைக்கிறது. மெய்யப்ப செட்டியார் தமது சொந்த ஊரான காரைக்குடியில் ஏவிஎம் ஸ்டூடியோ நிறுவிய பின் அந்த வெற்றி படமான நாம் இருவரில் லிங்கப்பா அவர்களும் பணியாற்றாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த நிகழ்வு நடைபெறுகிறது.
டி.ஜி. லிங்கப்பா அவர்கள் தன்னுடைய இசை பயணத்தை ஆரம்பித்த வயது பதினான்கு. அப்போது இசைத்துறையில் பயணிக்கும் பொழுது பல இசையமைப்பாளர்களோடு இணைந்து பயணித்தால்தான் அது ஒரு பயிற்சி. அப்போது ஏவிஎம் ஸ்டூடியோ பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் அமைஞ்சிருக்கு. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய இடம். அப்போ இதில் என்னன்னா நிறைய பேருக்கு காத்து கருப்பு இருக்குமோ அப்படின்ற ஒரு பயம் ஏற்படுது. ஏன்னா நிறைய பேருக்கு அடிக்கடி காய்ச்சல் ஏற்படுது. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த லிங்கப்பா அவர்கள் காரைக்குடியிலிருந்து சென்னை திரும்பிடலாம் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து சென்னைக்கு வராங்க. சென்னைக்கு வந்து கே வி மகாதேவன், சுப்ராமன் அவர்களுடன் இணைந்து சில ப திரைப்படங்களுக்கு இசையமைக்கும் பொழுது அவர்களுடன் இணைந்து பயணிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பயிற்சி அவருக்கு. இந்த காலகட்டத்தில் சுப்ராமன் அவர்களுடன் இணைந்து பயணிக்கும் பொழுது டி.ஜி. லிங்கப்பா அவர்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுறதுனால அங்கிருந்து விலகி ஏன் தான் தனியாக இருந்து இசையமைக்க முடியாதா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு என்ன பண்றாங்கன்னா, லண்டனில் இருக்கும் ஒரு இசை கருவிகளை விற்பனை செய்யும் இடத்திலிருந்து ஒரு தரமான ஒரு கிட்டாரை வந்து கொள்முதல் செய்கிறாங்க. இதை அறிந்த இசையமைப்பாளர்கள் நிறைய பேர் என்ன பண்றாங்க, லிங்கப்பாவை அழைத்து தங்களுடைய இசை திரைப்படங்களுக்கு அமைக்கும் அந்த இசைக்கு வந்து அவரை வந்து வாசிக்க சொல்றாங்க. அது ரொம்ப அருமையா இருக்குது அப்படின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கு. இதை பார்த்த பிறகு டி ஆர் மகாலிங்கம் அவர்கள் பாடும் நட்சத்திரம் சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தில் அவர் வந்து திரைப்படத்துல வந்து அத்தனை திறமைகளையும் முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நடிகர். அவர் வந்து சொந்த தயாரிப்பில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு மோகன சுந்தரம் அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. இந்த படத்துல வந்து லிங்கப்பா அவர்கள் தான் இசையமைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து பாடல்கள் அந்த திரைப்படத்துல. அதை முழுமையாக லிங்கப்பா அவர்கள் இசையமைத்து கொடுக்குறாங்க. இது ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த சிறப்பான ஒரு விடயம் வந்து இந்த பாடல், இந்த திரைப்படத்தில் இடம் பிடித்த பாடல்கள் எல்லாம் மக்களுக்கு மனதளவிலே பிடித்து போக டி.ஜி. லிங்கப்பா அவர்களை திரையுலகம் கொண்டாட ஆரம்பிக்குது. மோகன சுந்தரத்தில் கிட்டத்தட்ட பதினோரு பாடல்கள் அப்படின்னு சொல்லலாம். கவிஞர் கே டி சந்தானம் அவர்களுடைய மெட்டில் ஆதிக்கம் இருந்த ஒரு காலகட்டம். வார்த்தைகளுக்கு எளிதாக இடம் கொடுக்காத மெட்டுக்கள். ஆரம்ப காலத்துல பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள் கூட தத்தகாரத்திற்கு எழுத மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு காலகட்டம். இதே போல் சந்த கவிஞரான சந்தானமும் இசையமைப்பாளருக்கு கொஞ்சம் கவலை கொடுத்திருப்பார் போலிருக்கிறது. திரும்ப திரும்ப மெட்டை வாசித்து காட்ட சொல்லுகிறாங்களே அப்படின்னு சொல்லிய லிங்கப்பா அவர்கள் நினைவு கூர்ந்திருக்காங்க சில இடங்கள்ல. கவிஞர் சந்தானம் அவர்களுடைய எழுத்து கவிதைகள் எப்படி இருக்குன்னா, பாடலுக்கு சினிமா பாடல் போல், அதாவது ஸ்ருங்கார கிசுகிசுப்பு இல்லாமல் சமூக பரிமாணம் கொண்ட பாடல்களாக அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து மகாலிங்கம் தயாரித்த சின்னத்துறை, விளையாட்டு பொம்மை படங்களுக்கு லிங்கப்பா தான் இசையமைக்கிறாங்க. மகாலிங்கத்தின் தயாரிப்பாளர் வேடம் அவருக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்த திரைப்படத்துறையிலிருந்து நடிப்புக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க மகாலிங்கம் அவர்கள்.
பந்துலு அவர்களுக்கு எப்படி இசை கொடுக்கறது ரொம்ப கஷ்டமான விடயம் அப்படின்னு லிங்கப்பா அவர்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பந்துலுவிற்கு மெட்டு போட்டு காட்டுவார், ஓகே ஆகும் வரை நீலகண்டன் அவற்றை நிராகரிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு மெட்டுக்கள் போட சொல்லுங்க அப்படின்னு திருப்பி திருப்பி மெட்டுக்களை போட சொல்லுவாங்களாம். இதில் என்ன ஒரு சிறப்புனா, கர்நாடக பாணியில் லைட்டாக கொடுத்தா பந்துலு அவர்களுக்கு பிடிக்கும். ஆனால் நீலகண்டன் வந்து கர்நாடக இசை முழுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தயாரிப்பாளர்களுக்கு ஒரு பிரச்சனை, இயக்குநர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லும் பொழுது இசையமைப்பாளர்களுக்கு அது ஒரு கஷ்டமான ஒரு க இடமாக இருக்கும், அந்த பாடலுக்கு இசை கொடுக்கிற ஒரு விடயம். நீலகண்டன் அவர்களுடைய படைப்பில் வெளிவந்த திரைப்படங்களுக்கு லிங்கப்பா அவர்கள் இசை கொடுக்கிற வலிமையான ஒரு விடயம். ஆனால் இசை கொடுத்த லிங்கப்பா அவர்களுடைய பாடல் தரமா இருக்கா அப்படின்னு அவங்க யா யாரை கேட்பாங்க தெரியுமா? அந்த நிறுவனத்தில் வேலை செய்யும் நபர்களை அழைப்பாங்க. தன்னுடைய டிரைவரை எல்லாம் அழைத்து இந்த பாடலை லிங்கப்பா இசையமைச்சிருக்காங்க, நீங்கள் கேட்டு பாருங்க நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பாங்களாம். இது லிங்கப்பா அவர்களுக்கு ஒரு நெருடலை கொடுத்தது. காரணம், இசையை முழுமையாக கற்றுதான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஜாலி லைஃப் அப்படின்னு ஒரு பாடல் வந்து சிவாஜி அவர்களுக்கு பின்னணி குரல் கொடுத்த பாடகர் அப்படின்னா சந்திரபாபு அவர்களை சொல்லலாம். சந்திரபாபு அவர்களுக்கு பாடும் வாய்ப்பை நிறைய வந்து லிங்கப்பா அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. பந்துலு அவர்கள்கிட்ட போய் சான்ஸ் கேட்டு கூட நிறைய நடிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஏன்னா சந்திரபாபு அவர்கள் அதிகமான திறமை மிக்க ஒரு நடிகர். அவருடைய வாழ்க்கை என்பது திசை திருப்பம் ஏற்பட்டதினால் பட வாய்ப்புகள் நழுவி போக ஆரம்பிச்சது. நிறைய தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் இடையே அவர்கள் அவருக்கான வாய்ப்பு கொடுக்கப்படாத காலகட்டத்தில் லிங்கப்பா அவர்கள் சந்திரபாபு அவர்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு சந்திரபாபு அவர்கள் மீது அவருக்கு ஒரு ஒரு வித அன்பும் அக்கறையும் இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. முன்பெல்லாம் எடுக்கப்பட்ட திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா பதினைந்து பதினோரு பாடல்கள் இருக்கும். அந்த காலகட்டத்தில் ஒரு இசையமைப்பாளர் பயணிக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட திரைப்படத்தில் கிட்டத்தட்ட மூன்று இரண்டு இசையமைப்பாளர்கள் சில திரைப்படங்களில் பயணிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் படங்களில் பாடல்கள் நான்கு ஐந்து வரும் காலகட்டத்தில் ஒரு இசையமைப்பாளர். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து மூன்று இசையமைப்பாளர்கள், இரண்டு இசையமைப்பாளர்கள் இருப்பாங்க. அப்போ அவர்கள் அமைக்கும் அந்த பாடல் வந்து தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குனருக்கும் பிடித்திருக்கணும். அப்போ தான் அந்த பாடலை முழுமை பெற அவங்க அனுமதி கொடுப்பாங்க. அப்போ இதனால லிங்கப்பா அவர்கள் பயணிக்கும் பொழுது அவருடன் பயணித்த மற்ற இசையமைப்பாளர்களுடன் இணைந்து பயணிக்கணும் இல்லையா? அதுக்கும் ஒரு தன்மை வேண்டும். அந்த தன்மையும் அந்த வெற்றியையும் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பந்துலு அவர்கள் தயாரித்த திரைப்படம் தங்கமலை ரகசியம். இந்த படத்தில் கிட்டத்தட்ட பத்து பாடல்கள் இடம் பிடித்திருக்கு. இந்த பாடல்களுக்கெல்லாம் இசையமைத்தது யார் அப்படின்னா டிஜி லிங்கப்பா அவர்கள். டிஜி லிங்கப்பா அவர்கள் அமுதை பொழியும் நிலவே அப்படின்ற அந்த பாடல் வந்து இன்றளவும் தன்னுடைய அழகை பொழிந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விடயம் எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தினுடைய வெற்றி இந்தியிலும் டப் செய்யப்படுகிறது. இந்த பாடல் வெளிவரும் பொழுது நாட்டியமணி ஒருவர் இந்த பாடலை கேட்டு இந்தியிலிருந்து இந்த பாடலுக்கான இசையை வந்து காப்பி எடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் லிங்கப்பா அவர்கள் என்ன சொல்கிறாங்களா, இந்தியிலும் நான் தான் மெட்டமைத்தேன், தமிழிலும் நான் தான் மெட்டமைத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழை விட இந்தியில் இந்த பாடலை கேட்கும் பொழுது அழகாக இருக்குது அப்படின்னு அந்த குறிப்பிட்ட நாட்டியமணி சொன்னதாக கூறப்பட்டிருக்கிறது.
மீண்டும் பந்துலு, மீண்டும் லிங்கப்பா, மீண்டும் சிவாஜி, மீண்டும் சிரிப்போ சிரிப்பு. இந்த முறை சந்திரபாபு அவர்களுக்கு இரண்டு வேடங்கள், அதாவது சபாஷ் மீனா. இந்த படமும் பாடலும் வெற்றி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்திருக்கிறது. இந்த படத்தில் வந்து அதிகமான கவனம் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த படத்தில் வந்து சிவாஜி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, லிங்கப்பா அவர்கள்ட்ட கொஞ்சம் வித்தியாசமாக இசை போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி அப்படின்னு சொல்லி வித்தியாசமான பாடலை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த பாட்டை டிஎம்எஸ் அவர்கள் பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணப்படுகிறது. இந்த படத்தில் வந்து சில பாடல்களை டிஎம்எஸ் அவர்களை வைத்து பாட வைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணப்பட்டிருந்தாலும் இந்துஸ்தானி ராகத்தில் ஒரு பாடல் இடம் பிடித்திருக்கிறது. அந்த பாடலை வந்து மோதி அவர்களை வைத்து பாடினால் நன்றாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க லிங்கப்பா அவர்கள். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கானா இன்பம் கனிந்ததேனோ அப்படின்ற ஒரு பாடல் வந்து மோதி அவர்கள் பாடி கொடுத்தாங்க. இது ஒரு பெரிய ஒரு ஹிட்டான ஒரு பாடலாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாடல் வந்து லிங்கப்பா அவர்கள் என்ன அப்படின்னா மோதி அவர்களை வைத்து நிறைய கானா இன்பத்தால் வெளிப்படும் பாடல்களை வெளிப்படுத்தியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு ஐம்பதுகளில். சபாஷ் மீனாவில் சந்திரபாபு அவர்களுக்கு லிங்கப்பா போட்ட பாடல் வந்து குங்குமப்பூவே கொஞ்சு புறாவே. ஆனால் சபாஷ் மீனாவிற்கு எழுதப்பட்ட இந்த பாடல் வந்து லிங்கப்பாவால் மெட்டமைக்கப்பட்ட பாடல். கடைசி இடம்பெற்ற திரைப்படம் எது தெரியுமா? மரகதம். இது எப்படி நடந்தது அப்படின்னு ஒரு சுவாரஸ்யமான கதையும் இருக்கிறது. சபாஷ் மீனா எடுக்கும் பொழுது பந்துலு அவர்களுக்கு பலவித சிக்கல் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. குங்குமப்பூவே பாடலை ரெக்கார்ட் பண்ணும் பொழுது நாலு ஆர்கெஸ்ட்ரா ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால இந்த பாட்டை கொஞ்சம் அடுத்த முறை ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. அதனால தான் மரகதம் திரைப்படத்துக்கு இந்த பாடல் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. லிங்கப்பா அவர்கள் பந்துலு அவர்களுடன் இணைந்து நிறைய திரைப்படங்கள் பயணித்த ஒரு காலகட்டம். அப்போ எல்லாருமே கேட்பாங்க, எப்படி இப்படி பந்துலு அவர்களுடன் இணைந்து நிறைய படங்களை நீங்கள் பயணிச்சிங்க? ஏன்னா லிங்கப்பா அவர்கள் சொல்லும் ஒரு காரணம் என்னன்னா, பந்துலு அவர்கள் இந்த கதாபாத்திரத்திற்கு பொருத்தமானவர்களை வைத்து யாரை வேண்டுமானாலும் பாட வைக்க உங்களுக்கு அனுமதி இருக்கிறது, நீங்களே அந்த பாடலுக்கு இசை கொடுங்கள், நீங்களே அந்த பாடலை ரசிக்கும்படி அந்த பாடலை முழுமையாக வடிவமைத்து கொடுங்க அப்படின்னு முழு பொறுப்பையும் லிங்கப்பா கிட்ட கொடுத்துருவாங்க. இது அவருக்கு முழுமையான ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. தன்னுடைய திறமை ஆற்றல் மீது பந்துலு அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்ததுனால தானே பாடலை தன்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ அதை வந்து ரொம்ப அழகாக செய்து கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இதனால்தான் சில இயக்குநர்கள் இசையமைப்பாளருடன் இணைந்து பயணிக்கும் பொழுது லிங்கப்பா அவர்களுக்கு சில மனக்கசப்புகள் ஏற்பட்ட ஒரு காலகட்டமும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் பந்துலு அவர்களுடன் இணைந்து பயணிக்கும் பொழுது பல வெற்றி பாடல்களை கொடுத்த காலகட்டமும் இருக்கத்தான் செய்கிறது. கன்னட திரையுலகில் பந்துலு அவர்களால் தான் லிங்கப்பா அவர்கள் அறிமுகம் செய்யப்பட்டார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் அவர்கள் உச்சத்தில் இருந்த ஒரு காலகட்டம். அவருடைய நிறைய திரைப்படங்களுக்கு இசையமைத்தது லிங்கப்பா அவர்கள். கிட்டத்தட்ட கன்னடத்தில் பார்த்தீங்கன்னா நூறு திரைப்படங்களுக்கு மேலாக இசையமைத்து கொடுத்திருக்காங்க லிங்கப்பா அவர்கள். அதனால இன்றளவும் கன்னடத்தைச் சேர்ந்த பலர் லிங்கப்பா அவர்களுடைய பாடலை ரசித்து கேட்குறாங்க அப்படின்ற விடயம் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தமிழில் மீண்டும் பந்துலுவிற்கு லிங்கப்பா அவர்களை இசையமைத்த திரைப்படம் முரடன் முத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குல வருது. பாடல் ஒவ்வொன்றிலும் வெற்றி அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சினிமாவில் பணியாற்றினாலே தவிர சினிமாக்காரர்களுக்கு இருப்பதாக மக்கள் நினைக்கும் எந்த பழக்கமும் என்கிட்ட கிடையாது அப்படின்னு லிங்கப்பா அவர்கள் சொல்வார். உணவு கட்டுப்பாடு அவர்கிட்ட இருக்கு, உடற்பயிற்சி செய்வாராம். சென்னை மந்தவெளியில் உள்ள சொந்த பங்களாவில் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எப்பொழுதுமே தன்னுடைய குடும்பத்தில் உள்ள தன்னுடைய மகள் மற்றும் அவர்களுடன் இணைந்து பயணிக்கிறது. எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அவர்களுடன் சந்தோஷமாக மனம் விட்டு பேசி நல்ல மனிதராகத்தான் லிங்கப்பா அவர்கள் வாழ்ந்த ஒரு காலகட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுடைய இசைத்துறையிலிருந்து பல திரைப்படங்களுக்கு பாடல் கொடுத்து ஓரளவு வயது எட்டி பிடித்த காலத்தில் ஓய்வாக இருக்கும் பொழுது இளையராஜா அவர்களுடைய இசையமைப்பில் வெளிவந்த அம்மாவென்று அழைக்காத உயிரில்லையே அப்படின்ற அந்த பாடலுக்கு வந்து சரோட் வாசிச்சு கொடுத்துருக்காங்க லிங்கப்பா அவர்கள். அமைதியான ஒரு சாதனையாளர் அப்படின்னு சொல்லி காரணம், எப்பொழுதுமே எல்லாரிடத்திலும் பண்பாக பேசக்கூடியவர். நிறைய இசையமைப்பாளருடன் பயணிக்கும் பொழுது முரண்பாடுகள் இருந்தாலும் அதை சரியாக விளக்கி கொண்டு பக்குவமாக அடுத்த திரைப்படத்துக்கு இசையமைக்கக்கூடியவர். எல்லா காலகட்டங்களிலும் தன்னுடன் பயணித்த பல நடிகர்கள் பாடகர்களுக்கு ஏற்றாற்போல் பாடலை அழகாக புதுப்பித்த ஒரு காலகட்டமும் இருக்கத்தான் செய்கிறது. இசையமைப்பாளர் டி ஜி லிங்கப்பா அவர்களுடைய பாடல்கள் அப்படின்னா இன்றளவும் மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கிறது. மனிதனின் மறுபக்கத்தில் டி ஜி லிங்கப்பா அவர்களுடைய வாழ்க்கையுடன் பயணித்த ஒரு மகிழ்ச்சியுடன் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியுடன் அனைவரையும் சந்திக்கும்படி விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.